14 வருட அரசியல் போராட்டம் இப்பொழுது அரசியலில் உச்சமாக இருக்கும் செந்தமிழன் சீமான். இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். 14 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியை உருவாக்கி அதை தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் அதனுடைய கொள்கைகளையும் அதனுடைய அடிப்படை கட்டமைப்பையும் குறித்து தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் எடுத்து கூறி வரக்கூடிய ஒரு நபர் என்றால் அது செந்தமிழன் சீமான் தான். பல்வேறு கட்ட போராட்டங்கள் இந்த 14 வருடங்களில் நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் செய்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக பல வழக்குகளை செந்தமிழன் சீமானும் அவரை சார்ந்தவர்களும் வாங்கி இருக்கின்றார்கள். மேலும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி என்பது மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை அனைத்திற்கும் முதல் ஆளாக நின்று குரல் கொடுப்பதில் வல்லது. மேலும் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மக்களுடைய எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் எதிர்கால மக்களின் வாழ்வியலுக்கும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இவை அனைத்திற்கும் மிகச் சரியானதொரு ஆளுமையும் ஆட்சியும் கிடைக்கும் என்பது கூறிக்கொண்டிருக்கின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தனித்தே களம் காணக்கூடிய அமைப்பாகவும் கட்சியாகவும் இருப்பதால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்கள் நாம் தமிழர் கட்சியை வேண்டி விரும்பி ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்றே கூறலாம். அதனால்தான் 36 லட்ச வாக்குகளையும் 8% வாக்குகளையும் கொடுத்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் நில வளத்திற்காகவும் நில வளங்களின் கனிம வளங்களுக்காகவும் நாளைய எதிர்கால தமிழ்நாட்டின் அனைத்து செயல்பாடுகளுக்காகவும் தொடர்ச்சியாக இன்று நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரித்து கொண்டிருப்பார்கள், ஆதரித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை யாராலும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. செந்தமிழன் சீமானின் கொள்கை தவறென்றால், நாம் தமிழர் கட்சியின் கொள்கை தவறென்றால் எப்பொழுதே கட்சி ஆரம்பித்த பிறகு வீழ்ந்திருக்கும் நாம் தமிழர் கட்சி. ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒன்று சரியாக இருக்க போய்தான் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை செந்தமிழன் சீமானையும் தமிழ்நாட்டு மக்கள் ஆதரித்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற சொற்றொடர் மிகையாகாது.
ஆகையால் தான் நாம் தமிழர் கட்சி இதுவரை இன்னமும் பூத்து கொண்டே இருக்கின்றது. பல வகையான மலர்கள் அதில் இணைந்து கொண்டே இருக்கின்றது. பல லட்ச உறுப்பினர்கள் அதில் சேர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். அந்த அளவிற்கு தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் மாபெரும் வேலைகளை செய்து, மாபெரும் போராட்டங்களை செய்து, மக்களுக்காக களங்களில் நின்று தங்களுடைய இருப்பை தக்க வைத்திருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. இதற்கு முன்பும் சரி, இதற்கு பின்பும் சரி, ஆரம்பித்த கட்சிகள் எல்லாம் தற்பொழுது களத்திலேயே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படியே ஒன்று இரண்டு கட்சிகள் இருந்தாலும் அது ஏதோ ஒரு தேசிய அல்லது மாநில கட்சிகளுடன் கூட்டணிக்கு சென்று விடுகின்றன. எனவே மீண்டும் மீண்டும் அந்த பழமையான அரசியலை கொண்டு வருவதால் மக்கள் புதுமையையும் புத்தாக்கத்தையும் எப்பொழுதுமே விரும்பக்கூடியவர்கள், மாற்றத்தை எப்பொழுதுமே ஏற்கக்கூடியவர்கள், மாற்றம் நடைபெற வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். எனவேதான் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் செந்தமிழன் சீமானின் மதிப்பும் நாம் தமிழர் கட்சியும் மதிப்பும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.